ஹலோ நண்பர்களே, எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் இருபது ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள் போன இடம் தான் வள்ளியூரில் இருக்கிற Royal Shopping Bazaar. இந்த கடையில் இருக்கிற பொருள்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கா, உண்மையிலே வாங்கலாமா, ஒர்த்தாக இருக்காங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னா அசோகாக்கும் ட்ரெண்ட்ஸ்க்கும் இடையில தான் இருக்குது. இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம்தான், மெயினில் தான் இருக்குங்கிறனால நீங்கள் ஈஸியாகவே போய்க்கிடலாம். கடைக்குள்ளே போகும்போதே நல்ல கூட்டமாக தான் இருந்துச்சு. தனித்தனியாக ரேட்டு இருக்குமான்னு பார்த்தா இல்லை, கடையில் இருக்க எல்லா பொருளுக்குமே ஒரே ரேட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கண்ணாடி வளையல், இந்த மெட்டல் வளையல், சின்ன பசங்க போடுறதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற வளையல் எல்லாமே ஒரே ரேட்டு தான், எல்லாமே ஒரே ரேட்டு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கண்ணாடி வளையல்லாம் வெறும் இருபது ரூபான்னு தான் சொன்னாங்க. இருபது ரூபாய்க்கு இந்த கண்ணாடி வளையல்லாம் நல்ல ஒர்த்துன்னு தான் சொல்லணும். வேறு நிறைய ஜிமிக்கி கம்மல், ஃபேன்சி கம்மல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கம்மல்லாம் வெறும் இருபது ரூபாய் தான். நல்ல குவாலிட்டியாக ஒர்த்தாகவே இருந்து இந்த கம்மல்லாம். அப்புறம் நிறைய ஷார்ட் செயின், சின்ன சின்ன கிளிப்பு, குங்குமம், வேறு சின்ன பவு, இந்த மாதிரி சடமாட்டிலாம் இருந்தாங்க. சின்ன சின்ன கிளிப்பு இந்த மாதிரிலாம் கூட இருந்து வேறு கலர் கலர் ஹேர் பின்லாம் கூட வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம்லாம் இருபது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாக ஒர்த்தாகவே இருக்குது, வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன பிளாஸ்டிக் டப்பாலாம் கூட இருந்து இந்த செராமிக் டீ கப்லாம் இருபது ரூபாய் தான். அதுக்கப்புறம் இந்த சின்ன கண்ணாடி பவுலு, அதுக்கப்புறம் பிளெயினாக இருக்க பவுல் கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரிலாம் மூணு வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த கண்ணாடி பவுல்லாம் கூட இருபது ரூபாய்க்கு ஒர்த்து தான், நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் இருபது ரூபாய்க்கு இந்த சாப்பிங் போர்டு மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கூட ஓகே தான், இருபது ரூபாய்க்கு நல்லா தான் இருந்து. அப்புறமா நிறைய இந்த ஜூஸ் கப்லாம் கூட வச்சுருந்தாங்க இருபது ரூபாய்க்கு. வெயிட்லாம் இருந்து கண்ணாடி கப்லாம் கூட. இந்த சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் பிளேட்லாம் கூட வச்சுருந்தாங்க இருபது ரூபாய்க்கு. நல்ல குவாலிட்டியாகவே தான் இருந்து. இருபது ரூபாய்க்கு என்ன குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துச்சு, வாங்கலாம். இந்த பிளேட்லாம் வந்து நம்ம எதுவும் சின்ன பசங்களுக்கு ஸ்நா சாப்பாடு டிஃபன் மாதிரி வச்சு கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சைஸ்லேயும் இருக்குது, ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு யூஸ் பண்ணதுக்குமே வச்சுருக்காங்க. இருபது ரூபாய்க்கு கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது, ஆனாலும் இது நல்ல ப பொருள் தான், வாங்கலாம். நிறைய உண்டியலில் கூட வச்சுருந்தாங்க. இந்த டப்பா மாதிரி இருக்கிற உண்டியல், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கில் கார்ட்டூன் படம் போட்ட மாதிரிலாம் கூட இருந்து, வேறு சாமி படம் கூட இருந்து, நிறைய சாமி படம். அதுக்கப்புறம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸில் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இந்த சாமி படம்லாம் கூட இருபது ரூபாய்க்கு வாங்கலாம், நல்லா தான் இருந்து. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு நிறைய ஸ்டேஷ்னரி திங்ஸ் கூட இருந்து. அப்புறமா நிறைய கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் கூட இந்த மாதிரி கூட நிறைய டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போன டைம் வேறு நல்ல கூட்டம், மெதுவாக நின்று தான் வீடியோ கூட எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறமா அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி திங்ஸ்லாம் நான் நாலு பென்சில் இருபது ரூபா, கொஞ்சம் டிசைன் போட்ட பென்சில்லாம் நாலு பென்சில் இருபது ரூபா, பென்னுலாம் அஞ்சு பென்னு இருபது ரூபாங்க மாதிரி இருந்து. ஒரு பென்னு அஞ்சு ரூபானாலும் ஒரு பென்னு எக்ஸ்ட்ரா இருக்குது, அது கூட லாபம் மாதிரி தான் இருந்து. பென்னுலாம் let pen, வேறு டேங்க் பென்னு இந்த மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க. நிறைய பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி தான் நிறைய வச்சுருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் ஷேஃபில், ஓவல் ஷேஃபில் அப்படின்னு டிசைன் டிசைனாக நிறைய பிளாஸ்டிக் டப்பாலாம் இருக்குது.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால ஒழுங்காக கவர் பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி கவர் பண்ணியிருக்கேன். அப்புறமா நிறைய ஃப்ரெஷ் மாடல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஏர் ஃப்ரெஷ்னர் கூட இருபது ரூபா தான். கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், ஓ- ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த துணி காய போடுற கயிறுலாம் கூட இருபது ரூபாய்க்கு பரவாயில்லாம தான் இருந்தது. நான் ஒரு கயிறு ஒன்று கடையில் வாங்கியிருந்தேன், அறுபத்தஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. இதே கயிறு தான், ஆனால் அது அங்கே இருபது ரூபா தான். அது கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்சு வேறு இதெல்லாம் கூட இருபது ரூபா தான். அதெல்லாம் நல்ல பரவாயில்லாம ரேட்டு தான் இருந்துச்சு. இந்த பொருள்லாம் நம்ம கடையில் வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் காசு ஆகும். இதெல்லாம் இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல தான். அதுக்கப்புறம் நிறைய டப்பா ஐட்டம் தான் பார்த்துக்கிட்டே இருந்தோம். மாடல் மாடலாக நிறைய டப்பா கூடை மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் கூடை இந்த மாதிரிலாம் கூட நிறைய இருந்து கலர் பல்பு மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியலை. அப்புறம் அந்த வாசலில் கட்டி போடுற தோரணம், வேறு அந்த கோலம் ஸ்டிக்கர் இதெல்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கூட இருபது ரூபாய்க்கு ஒர்த்து தான். வேறு நிறைய ரோப் வச்சுருந்தாங்க. ரோப்லாம் வந்து நல்ல ரேட்டு தான். கடையில் வாங்கினதை விட இங்கே இருபது ரூபாய்க்குங்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இந்த பீஸா கட்டர் இதெல்லாம் இருபது ரூபாய்க்குன்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியலை. அப்புறம் நிறைய கத்திலாம் கூட நிறைய மாடலில் வச்சுருந்தாங்க. நிறைய பொருள் வச்சுருக்காங்க. இந்த ஸ்பாஞ்ச், இந்த ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கிற ஸ்பாஞ்ச் இந்த மாதிரிலாம் கூட இருந்து. அப்புறம் அந்த தேங்காய் துருவல், பிளாஸ்டிக்கில் கொழுக்கட்டை வச்சு பீலர், அதுக்கப்புறம் ஒரு சின்ன கத்தி, இந்த ஹெட் மசாஜ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது கூட இருபது ரூபாய்க்கு இருந்து. அப்புறம் இந்த சின்ன கப்புலாம் இருபது ரூபாய் தான். இது ஸ்டீல் கப்பு தான். நல்ல இருபது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாகவே இருந்து வெயிட்டு கூட இருந்து இந்த கப்புலாம். இதெல்லாம் இருபது ரூபாய்க்கு ஒரு நல்ல பொருள் தான், வாங்கலாம் கண்டிப்பாக. இந்த சாப்பாடுலாம் பண்ணிட்டு கீழே வைக்கிற இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுலாம் கூட இருபது ரூபாய் தான். வேறு இந்த ஸ்டீ ஸ்டீல்லையே ஸ்ட்ரா வச்சு இருக்குது. வேறு பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற கிண்ணம், இந்த பத்தி ஸ்டாண்டு இதெல்லாம் கூட இருபது ரூபாய்க்கு நிறைய வச்சுருந்தாங்க. இருபது ரூபாய்க்கு என்னென்ன குவாலிட்டியில் இருக்கணுமோ அதே மாதிரி இந்த பொருள்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த வளையல் கூட இருபது ரூபா தான். ஒன் டைமாவது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். கலர் ஃபேட் ஆன வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. டஸ்ட்பின்லாம் கூட இருபது ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. டஸ்ட்பின்லாம் இருபது ரூபாய்க்கு கண்டிப்பாகவே வாங்கலாம். ஏன்னா கடையில் வந்து ரேட்டு ஸ்டார்டிங்லேயே எழுபது ரூபாயில தான் ஸ்டார்ட் ஆகுது. வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. இருபது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து டஸ்ட்பின்லாம் வாங்குறது. க வள்ளியூர்கிட்ட இருக்கிறவங்களும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கு இந்த பொருள்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து வாங்குங்க. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்குது. நாங்களும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வெளியே வரும்போது தான் இந்த செடி நிற்கிற வண்டியையும் பார்த்தோம். செவந்தி செடி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் போய் ரேட்டை கேட்டோன்னே இல்லை நான் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டோம். சின்ன செடியே நூறுரூவான்னு சொல்கிறாங்க. பெரிய தொட்டியில் இருக்கிறது வந்து இரநூறுபாவாம். சரி, இப்போ இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்காண்டாம், பிறகு பார்த்துக்கலாமேன்னு கிளம்பிட்டோம். Royal Shopping Bazaar இந்த கடையை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பொருள் எல்லாமே இருபது ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு பார்த்த வரைக்குமே இந்த பொருள்லாம் ஒர்த்து, நல்ல பொருளாக தான் இருக்குது. இருபது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான பொருளாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரேட்டுக்கு இந்த பொருள்லாம் ஓகே தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் இப்படியான லோக்கல் ஷாப்பிங் வீடியோ பார்க்கணுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காகத்தான் சொன்னேன் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்னு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.